பல குடும்பங்கள் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கும் அந்த செல்வ செழிப்பு நிலையா இருக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியில நல்ல வழி இருந்தா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
இந்த செல்வ செழிப்பு நிலையாக இருக்கணும், இதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் சைட்லேருந்து ஒரு குத்தணும் அப்படின்னா அது வந்துடும் அந்த செடி. அந்த செடியை எடுத்துட்டு அந்த மேலே இருக்க செடியை கட் பண்ணிட்டு வேர் தான் நமக்கு தேவை. பணம் தங்கணும், முக்கியம் இதுதான். பல வீடுங்களில் பணம் வரும், தங்குமான்னு பார்த்தா தான் தங்காது. எது
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சாமிஜி. பல குடும்பங்கள் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கும் அந்த செல்வ செழிப்பு நிலையா இருக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியில நல்ல வழி இருந்தா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
சொல்லலாம். அதாவது எவ்வளோ குடும்பங்கள் இருந்தாலும் அந்த குடும்பம் செல்வ செழிப்பாக இருக்கிறது கூட நிறைய இடத்துல இருக்குது செல்வ செழிப்பு. ஆனால் அந்த செல்வ செழிப்பு நிலையாக இருக்கும்னுதுக்கு தான் கேட்டதுன்றது தான் பெரிய விஷயம். ஏன்னா நிறைய இடங்கள்ல செல்வ செழிப்பு நிலையாக இருக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு காரணத்தினால ஏதோ ஒன்றால கொஞ்ச காலம் நல்லா இருக்காங்க, அந்த கொஞ்ச காலம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா அந்த செல்வ செழிப்பு நிலையிலேருந்து கீழே இறங்கிடுறாங்க. இந்த நிலையாக இருக்கிறது ஒரு அற்புதமான கேள்வின்னு நான் சொல்வேன் இது. ஏன்னா எல்லாரும் செல்வ செழிப்பாக இருக்கணுங்கிறது கேட்பாங்க, அதை நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறது கேட்கறது தான் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. சரி, நம்ம பார்ப்போம். இந்த செல்வ செழிப்பு நிலையாக இருக்கணும், இதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல பணம் வருது இல்லையா நமக்கு, ஏதாவது ஒரு செல்வ செழிப்பு. அதாவது இப்போ கேள்வியே என்னன்னா செல்வ செழிப்பு நிலையாக இருக்கணும், செல்வ செழிப்பு வரணும், அதுக்கப்புறம் அது நிலையாக இருக்கணும். இதுதான் எல்லாரும் ஆசைப்படுறது. இந்த செல்வ செழிப்பு வரணும் அப்படிங்கிறதுக்கு வீடு சுத்தமாக இருக்கணும். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடும் நம்மளுடைய தொழில் எல்லாத்துலேயும் ரொம்ப சுத்தம் இருக்கணும். சரி, அதெல்லாம் மக்கள் பெருசாக கேட்குறாங்க கேட்கல அப்படிங்கிறத விட பரிகாரங்கள் வழியாக என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்த நாய் உருவி செடின்னு ஒரு செடி இருக்குது. அது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிறதா. அது கிராமத்தில் மட்டும் இல்லை, சென்னையில் எல்லா இடங்களையுமே நாய் உருவி செடி நெட்டில் போட்டால் வரும். அது எப்படி இருக்கணும். அந்த நாய் உருவி செடியை வந்து வெள்ளிக்கிழமையாக பார்த்து நம்ம எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையாக பார்த்து அதை கொஞ்சம் ஒரு ஒரு பள்ளமாக எடுத்து வேரோட, ஏன்னா மேலேருந்து பிடுங்கினா கொஞ்சம் வேர் போயிடும். ஏன்னா மழை காலம் கிடையாது இல்லையா, மழை காலமாக இருந்தால் கொஞ்சம் வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் சைட்லேருந்து ஒரு குத்தணும் அப்படின்னா அது வந்துடும் அந்த செடி. அந்த செடியை எடுத்துட்டு அந்த மேலே இருக்க செடியை கட் பண்ணிவிட்டு வேர் தான் நமக்கு தேவை. நாய் உருவி செடின்னு பேர் இதுக்கு பேர். அதோடைய வேர் வேணும். வேருன்னா சிங்கிளாலாம் இல்லை, மொத்தமாக அப்படியே பேத்தா எவ்வளோ வருமோ அப்படியே இருக்கணும். மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிக்கணும். கட்டு அப்படின்னா கத்திலேயோ கத்திரிலையோ கட் பண்ணக்கூடாது. ரெண்டு கல்லை வச்சு நசுக்கி அதை எடுத்துடணும். செடியை வேண்டாம், நமக்கு செடி தேவைப்படாது. அந்த வேர் இதை கொண்டு வந்து என்ன பண்ணணும், கோமியத்தில் நல்லா அலம்பிட்டு பன்னீரில் அலம்பி அதுக்கப்புறம் எடுத்து வாசனை, அதாவது திரவியங்கள் அதில் எப்படின்னா நமக்கு இந்த அர்த்தர்னு சொல்லுவாங்க தெரியுமா, நாட்டு மருந்துல அர்த்தர்னு சென்ட்டாக இல்லாமல் அர்த்தராக தெரியும், அது ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆ.
அது நம்ம நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதை வாங்கி அதில் கொஞ்சம் ஊற்றி ஒரு மாதிரி தயாராக வச்சுக்கணும். நல்லா வாசனை ஆக்கணும். முதல்ல வாசனை ஆக்கிட்டு ஒரு நல்ல துணி, சின்ன பட்டு துணி, பட்டு துணினா அதுவும் நாட்டு மருந்துகள்லே கிடைக்கும். ஒரு 30-40 ரூபாய்க்கு கிடைக்கும். அது அது அதை அந்த வேரை வச்சுட்டு அந்த வேரில் இந்த ஏலக்காய் வந்து நல்ல ஏலக்காவை வாங்கி அதை கொஞ்சம் இந்த மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதில் விதை இருக்கும், அந்த விதையை வரைக்கும் எது நான் சொல்கிறது அந்த துணியில் இந்த வேர், இந்த வேரில் வந்து நம்ம பொதுவாகவே அந்த அர்த்தரை தெளிச்சிருக்கிறோம் நல்லா வாசனைக்காக. அதுக்கு அடுத்ததாக ஏலக்காவை உரித்து ஏலக்காய் உள்ள இருக்க விதையும் அந்த துணியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கணும். மூட்டையாக கட்டிட்டு ஒரு சந்தனம் போட்டு வச்சு வீட்டில் பூஜையில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், நம்ம தொழில் செய்யக்கூடிய கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், இந்த மாதிரி எங்கனாலும் வச்சுக்கலாம். இது எப்படின்னா பணம் வருவதற்கான வழி. வீட்டுக்கு பணம் வரும் நமக்கு, அந்த ஈர்த்து கொடுக்குற சக்தி உண்டு. இது ஏதோ ஒரு வகையில் நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ் வியாபாரங்கள் பலப்படுறதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இதுக்கு அடுத்ததாக இன்னொன்று இருக்குது. இந்த சாமந்தி விதைன்னு ஒன்று இருக்கும். சாமந்தி பூவுடைய விதைன்னு சொல்லுவாங்க. அதை அது விதைன்னு சொல்லுவாங்க, நுணுக்குன்னு சொல்லுவாங்க. 2-3 விஷயம் இருக்குது. அது நான் சராசரியாக நம்ம கிடைக்கிறது தான். அது அந்த பூச்செடி வளர்க்குற இடத்துலலாம் கிடைக்கும். அது அந்த துணுக்கு, துணுக்கு இல்லை விதை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த விதையை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து தாமரை மணி விதைன்னு நாட்டு மருந்துகள்லேயே விற்கும். தாமரை பூ இருக்கு இல்லையா, அதோடைய விதை. அது வந்து எல்லா நாட்டு மருந்துகள்லையும் விலையும் ஒன்றும் பெரிய விலை கிடையாது, அதெல்லாம் கம்மி விலை தான். இந்த 2 ஐட்டம். கார்போ அரிசின்னு சொல்லிட்டு ஒரு விதை, அதுவும் நாட்டு மருந்துகளில் எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒன்று தான் இது. இந்த 3 விஷயமும். தேவதாருன்னு ஒன்று, அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பொடியாக அரைச்சிக்கணும். பொடி பண்ணிக்கணும். முடிஞ்ச மட்டும் நசுக்கி கிசுக்கி வச்சு ஒரு பொடி பண்ணிக்க வேண்டாம். பொடி பண்ணிட்டு இதில் அர்த்தரு, ஜவ்வாது, புனுகு, அரகஜா இதெல்லாம் கலந்துக்கணும். கலந்து அது ஒரு கலவை மாதிரி ஆகிடும். அதை இதே மாதிரி ஒரு பட்டு துணியில் கட்டி நம்ம வீட்டில் பீரோலையோ சாமிக்கிட்டேயோ வைக்கலாம். இதெல்லாம் பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள். ஓகே, இப்போது பணம் சம்பந்தமான விஷயங்கள் காரியம் நடக்கிறதுக்கு இந்த கேள்வியில் 2 இருந்தது.
ம்.
ஒன்று பணம் வரணும், இன்னொன்று பணம் தங்கணும்.
ம்.
முக்கியம் இதுதான். பல வீடுங்களில் பணம் வரும், தங்குமான்னு பார்த்தா தான் தங்காது.
ம்.
ஏதோ ஒரு காரணமாக செல்வம் போய்கிட்டே இருக்கும். செல்வ செழிப்பு பெருகணும், அந்த செல்வ செழிப்பு நிற்கணும். இதுதான் இப்படி இருக்கணும். அந்த பணம்லாம் நமக்கு தங்கணும், இல்லை நகைகள் தங்கணும் நம்ம வீட்டில், அதெல்லாம் செலவாயிடக்கூடாது. செலவுனா நியாயமான செலவு வரலாம். நிறைய பேருக்கு விரைய செலவு வந்துடும். இந்த விரைய செலவு இல்லாமல் செல்வ செழிப்பு நமக்கு நல்லா நிற்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு முதல் விஷயம் குலதெய்வ வழிபாடு.
இந்த குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு விதத்தில் இருக்கும். சில வீட்டில் பொங்கல் வச்சா போதும் குலதெய்வத்துக்கு. சில வீட்டில் இந்த பலி ஆடு மாடு ஆடு இந்த கோழிகள் கொடுக்குற ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் சில குலதெய்வங்களுக்கு.
ம். ம்.
அது மாதிரி இருந்தால் அதை செய்திடணும், அதை செய்யலாம். அப்புறம் வந்து வஸ்திர தானம் பண்ணணும். கண்டிப்பாக குலதெய்வ கோயிலில் போயிட்டு வஸ்திரம் வச்சு தானம் பண்ணணும். வஸ்திரம்னா துணி வச்சு நமக்கு யாருக்காவது மூணாவது மனிதர்களுக்கு, நிறைய வீட்டில் என்ன தெரியும் பண்ணுவாங்க, குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டு தானே கட்டிக்குவாங்க.
ம்.
அது வந்து சரிப்பட்டு வராது, அப்படி பண்ணக்கூடாது. குலதெய்வத்துக்கு கும்பிட்டு அப்போ யாருக்காவது கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். குலதெய்வத்துக்கு கும்பிட்டுட்டு பிறருக்கு கொடுக்கும்போது பலன் அதிகம். அந்த மாதிரி பண்ணணும். பிறருக்கு தானங்கள் செய்யணும், அன்னதானங்கள் செய்யணும். இதுக்கும் பணம் தங்கிறதுக்கும் என்னென்னா, இதெல்லாம் செய்யும் போது கர்மா கரையும். கர்மா கரைஞ்சாலுமே பணம் விரய கடன் விரயமாக போகக்கூடியது நின்றுடும், நமக்கு பிரச்சனை இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யறது. செய்துட்டு சந்தர்ப்பத்தில் சமுத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க, கடலில் போயிட்டு குளிக்கிறது. நம்ம நிறைய வாட்டி பொதுவாகவே நம்ம பீச்சுக்கு போகிறது பழக்கம் உண்டு, ஜாலியாக குளிக்கிறதெல்லாம் உண்டு. அது இல்லாமல் இந்த அமாவாசை நேரங்கள்லையோ அல்லது அஷ்டமி காலத்துலேயோ அல்லது பௌர்ணமி காலத்துலேயோ சமுத்திரஸ்தானம் பண்ணலாம். இல்லைன்னா நதிஸ்தானம், நதியில் குளிக்கலாம். இது மாதிரி குளித்தோம்னா நமக்கு கர்மாக்கள் கஷ்டங்களெல்லாம் விலகுனா பணம் விரயமாகாமல் தடுக்கிற விஷயம் உண்டு. அடுத்தது வீட்டில் என்ன பண்ணலாம் பணம் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னா, நம்முடைய வீட்டில் பீரோலையோ இல்லை இப்போ பணம் நம்ம நிறைய பேங்க்கில் தான் வைக்கிறது வழக்கம். அதை தாண்டி வீட்டில் பீரோலையோ நம்ம வீட்டில் வச்சுருக்குறோம் அப்படின்னா, அதில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், நமக்கு வந்து ஒரு 3 கிலோலேருந்து 5 கிலோ அரிசியை வாங்கி நம்ம பீரோவில் வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு 3 நாளோ 10 நாளோ 18 நாள் கழித்து அதை எடுத்து சமையல் பண்ணி யாருக்காவது தானமாக கொடுக்கணும். ஒரு சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம், இது மாதிரி எதையாவது வச்சு நம்ம அதை பிறருக்கு கொடுத்தோம்னால் விரயத்தை குறைக்கலாம். பண விரயம், வீட்டில் இருக்கிற நகையோ பணமோ விரயமாகாது, குறையாது. எப்படி? அதுக்கு பதில் தான் ஒரு ஆல்டர்னேட்டாக நம்ம அரிசியை வாங்கி பீரோவில் வச்சுட்டு அந்த பீரோவில இருந்து அரிசியை எடுத்து அந்த அரிசியை சமைச்சு யாருக்காவது தானமாக கொடுக்கணும். பண்ணால் நல்லது. அதே மாதிரி சரி, இந்த பால் இருக்கு இல்லையா, பசும்பாலாக இருக்கட்டும் அல்லது எருமை பாலாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து பேக்கெட் ஏதோ ஒன்று பாலால் செய்த பலகாரங்கள், பாலால் செய்தது எதானாலும், அதாவது பாயாசமோ இல்லை பாலை வச்சு நீ எதனா செய்ய முடியும்னா அதை செய்து பிறருக்கு நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னாலும் விரயம், அதாவது அந்த செல்வம் வந்து கரையாமல் நிற்கும். அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து இந்த பாயாசம் வைக்கிற பழக்கமும் அதிகமாக இருந்தது இல்லாமல் அந்த பாயாசம் வச்சா தானாக தனியாக சாப்பிடக்கூடாது, எப்போவுமே பிறருக்கு கொடுத்துட்டு சாப்பிடணுன்றது ஒரு சம்பிரதாயம் வந்தது இதுதான். ஏன்னா செல்வம் கரையாது. நிறைய பேருடைய சென்டிமெண்ட் என்னென்னா, நம்ம இதை கொடுத்தோம்னா நமக்கு லட்சுமி போயிடும், லட்சுமி போயிடும். லட்சுமி எங்கேயும் போகாது. நம்ம எவ்வளவு தான தர்மங்கள் செய்கிறோமோ அதுலேயும் முறையாக செய்கிறோமோ நமக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அப்போ விரயங்கள் ஆகாது, பணம் செல்வம் செழிப்போடு இருக்கும். அந்த செல்வம் கரையாமல் அந்த குடும்பத்தை பாதுகாக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான் நம்மளுடைய சமையலறையை சுத்தமாக வச்சுருக்கோம்னு நான் சொல்லுவேன். லட்சுமி கடாட்சம் நிறைய நிற்கணும்னா சமையலறை சுத்தமாக இருக்கும்.
இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த தானங்கள், தர்மங்கள், குட்டி குட்டி விஷயங்களை செய்தால் ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லது. இப்போ வந்து செல்வம் சேர்றதுக்கும் வழி வரும், அந்த செல்வம் கரையாமல் இருக்கிறதுக்கும் வழி வரும். இது இன்னும் நிறைய இருக்குது, எளிமையான பரிகாரங்கள்னு இருக்குது, இன்னும் கொஞ்சம் நிறைய பெருசாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது. இது சரியான பரிகாரம், இது எல்லாராலையும் செய்கிற பரிகாரம், ரொம்ப ஈஸியானது. இதுதான் கேட்ட கேள்விக்கான நமக்கு வந்து ஒரு சரியான பரிகாரம்னு சொல்லலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சுவாமிஜி. இது எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவலா அமையும்னு நான் நம்புறேன். நன்றி சுவாமிஜி.
நன்றி. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.